20 21 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு வேற வழி தெரியாம they have been cornered to vote for this people. இப்ப அது கிடையாது. இப்ப எங்க உங்களுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், 40 வயசு கீழே இருக்கிற 5ல் வளையாது 50ல வளையாதும்பாங்க. நீங்க சொல்ற அந்த ஓட் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா 40 இயர்ஸ்க்கு கீழே இருக்க அத்தனை கிறிஸ்டியனுமே will go only to Vijay. இன்னைக்கு அப்படிதான் ஓட் பேங்க் டர்ன் அவுட் ஆகுது. I mean to my understanding. ஓகேங்களா? கொஞ்சம் முதியவர்கள்னா இருப்பாங்க, அவங்கன்னா அப்படியே வீட்டோட வீட்டோட இருப்பாங்க, டிஎம்கேல இருந்திருப்பாங்க, இவ்வளவு நாள் டிஎம்கேட டிராவல் பண்ணவங்க. அந்த ஓட்டுனா will stay back with DMK for this election. For next election அதுவும் இருக்காது. இன்னைக்கு திமுக பண்ற ஏமாத்து வேலைகளை நாங்க புட்டு புட்டு வெளியில வைக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க, என்ன பண்ணிருக்க? புதைக்க கூட உனக்கு வந்து நாங்க இடத்த வாங்கி வச்சுட்டு பர்மிஷன் கேட்கிறோம். வாங்கி வச்ச இடத்துல நீ புதைக்க கூடாதுங்கிற, பணத்தை கூட புதைக்க கூடாதுன்னு நாங்களே இடம் வாங்கிக்கிட்டோங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் ஆர்டர், ஸ்பெஷல் பர்மிஷன். இதுனா என்ன? எந்த எந்த எந்த